குழந்தைங்கள வந்து பெத்த அப்பா அம்மாவே கொலை பண்றதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு சைக்கோத்தனம் சார் இது?
இல்லை உளவியல் இதான் எல்லாம் மென்டல் ஆகிட்டானோ, எல்லாம் பைத்தியக்காரன் நாய் சுற்றின்னு இருக்கான். சகிப்புத்தன்மை இல்லை, பெத்த குழந்தைய கொலை பண்ணுறது. இறந்து போன குழந்தை பார்த்தீங்கன்னா சபிரோஸ், 6 to 7 வயசு, அந்த வயசு பார்டரில் உள்ள ஒரு பெண் குழந்தை. இது ஆலந்தூர் MAC ரோட்டில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அயனாவரத்தை சேர்ந்த சதீஷ், அவருக்கு ஒரு 38 வயசாகுது. ரெபேகா வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வீக்காக உள்ள குடும்பம் போல இருக்குது. ஏன்னா சொல்லி சொல்லி டீஸ் பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது, பிரிகிற சூழ்நிலைக்கு வந்துடுது. ஒரு இடத்துக்கு முன்னாடி பிரிஞ்சிடுறாங்க. குழந்தை வந்து அம்மாட்ட இருக்கியா அப்பாட்ட இருக்கியானப்ப அப்பாட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய குழந்தை. பெண் குழந்தைகள் லைக் that father தான். ஃபைன் டே ஒரு நாள் வந்து ஸ்டேஷனில் சொல்லிட்டு இருக்காங்க, குழந்தை வந்து அம்மாட்ட வளர்றதான்ப்பா சட்டம், உன்கிட்ட குழந்தை எப்படி இருந்தாலும் அம்மாட்ட தான் போக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது தப்பு. மிரட்டல் ஒன்று கொடுக்குறான், நீ வந்து குழந்தைய நீ பெற்றுட்டு போனீன்னா நான் என்னையே கொலை பண்ணிக்கிட்டு குழந்தைய கழுத்தறுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த அம்மா வந்து ஜூலை 21ஆம் தேதி, 22ஆம் தேதி அஃபென்ஸ், ஜூலை 21ஆம் தேதி ஒரு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குது, இந்த மாதிரி மிரட்டுறான்னு. நைட்டே வந்து அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு ஆலந்தூர் போய் கிண்டிக்கு பக்கத்தில் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து அறை எண் 213 குழந்தைய வந்து நைட்டெல்லாம் சாக்லேட்லாம் கொடுத்து அந்த குழந்தை வந்து அப்பான்னு நம்பி இருந்திருக்கு. கழுத்தை பிடிச்சி அப்படியே ஒரு இதாக போட்டு அறுத்துட்டான். 3 இன்ச்சுக்கு குழந்தையோட கழுத்தோட டயப்ரமே இவ்வளோ தான் இருக்கும், 7 வயசுக்கு. அறுத்து கொண்டுட்டு இப்படியே காலம் ஒரு 5 மணிக்கு ஃபோன் அடிக்கிறான். யாருக்குன்னா இவனுடைய அக்கா சகோதரி கெசிகாவுக்கு ஃபோன் அடிக்கிறான். அக்கா இந்த மாதிரி குழந்தைய நான் அறுத்து கொண்டுட்டேன், நானும் சாவ போகிறேன், தற்கொலை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க உடனே அங்கே அடிச்சு இங்கே அடிச்சு லாட்ஜுக்கு அடிச்சு போலீஸ் எல்லாம் வந்து கதவெல்லாம் திறக்கிறதுக்குள்ளே இவனும் கழுத்து அறுத்துக்கிட்டான். பட் இவன் சாகலை, இவன் ராயப்பேட்டை GHல இருக்கான். செத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம பெருசாக இறக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ 2 பேர் மேலே இதில் தப்பு இருக்குது, மிகப்பெரிய தப்பு. ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் மேலே தப்பு சொல்லுவார், இதை கொஞ்சம் சிவியராக விசாரிச்சிருந்துருக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லாட்ஜ் நான் அந்த குற்றச்சாட்டு சொல்கிறேன். ஏன்னா லாட்ஜ் வந்து குழந்தையோட ஒருத்தன் வந்து ரூம் போடக்குள்ள எப்படி ரூம் கொடுத்தாங்க? இவங்க அவன் பாலியல் பண்ணுறதுக்கு ஒரு குழந்தைய அழைச்சிட்டு வந்தால் ரூம் கொடுத்துருவானுங்க தானே, அப்படி தானே? உன் குழந்தைன்னு என்ன ப்ரூஃப் இருக்குங்க?
இல்ல அப்பா குழந்தை அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் இவரு காமிச்சிருந்தா கூட அப்ப கூட குடுத்துருக்கலாம்ல சார்.
என்ன எவிடன்ஸ் இருக்குது? அப்பா குழந்தைக்கெல்லாம் என்ன எவிடன்ஸ் இருக்குது?
போட்டோஸ்லாம் இருந்திருக்காதா சார்?
இப்போ ஒரு ரோட்டில் போகிற பொண்ணோட ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் காமிக்கிறது பெரிய விஷயமா? எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது, என்ன ஃபோட்டோஸ்லாம் எவிடன்ஸ்? அது விசாரிச்சிருந்துருக்கணும். லோக்கல் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கலாம். சார் ஒருத்தன் வந்து சின்ன குழந்தைய அழைச்சிட்டு வந்து ரூம் போட்டிருக்காங்க சார், அதனால லோக்கல் போலீஸ் வந்திருப்பாங்களே. நீங்கள் ஏதோ ஒரு அர்த்தாங்கியா இருக்கீங்க, பட்டுக்கோட்டா இருக்கீங்க, மெட்ராஸில் வந்து ரூம் போடுறீங்கன்னா ஒரு மெடிக்கலுக்காக வந்திருக்கிறோம், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் இங்கே கண்டினியூவாக டெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம்னு சொன்னால் அது லாஜிக் இருக்குது. ரூம் போட லோக்கல் ப்ரூஃப் அயனாவரத்துலேருந்து இங்கே ரூம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தந்தைக்கு குழந்தைங்க ஒன்றுமே எதிர்த்து போராட முடியாத உன் குழந்தையை கழுத்து இருப்பது எந்த வகையில் செயல்? ஏங்க ஊரா விட்டு பொண்ணை போய் பாலியல் பண்ணிட்டான்னு சொல்லி தவிச்சு பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு 5 லட்ச ரூபா கவர்மெண்ட் அவார்டு பண்ணியிருக்காங்க, அவனை பற்றி குழு கொடுத்தாங்க. அதுக்கே நம்ம ஃபயர் ஆகிட்டு இருக்க நம்ம உன்னுடைய குழந்தையோட கழுத்தை இருக்கிற. அப்போ இதை கம்பேர் பண்ணல ஊராவோட குழந்தைய ஏன் பண்ண மாட்டான்? நீ ரொம்ப தெளிவாக அழகாக அந்த குழந்தையோட ஸ்பெண்ட் பண்ணி டைம் எடுத்து அறுக்கிற. அப்போ நீ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதை விட அனாதாசிரமத்தில் போட்டிருக்கலாம். அம்மையார் ஜெயலலிதா மீது எனக்கு நிறைய அரசியல் விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அந்த அம்மா மேலே ஒரு விஷயம், அது குழந்தை இல்லை, ஒரே ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. அனாதை குழந்தைங்களுக்கு தொட்டில் குழந்தை திட்டம்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
எந்த கட்சியும் அதை எதிர்த்து பேசினாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஆனால் இன்றும் குப்பை தொட்டிகளில் எறும்பு மொய்க்க நாய் இழுக்க குழந்தை சிசுக்கள் கிடந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கு யாரை குறை சொல்றீங்க?
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கு.
பெரியவங்களையும் தாண்டி குழந்தைங்களை வந்து பெத்த அப்பா அம்மாவே கொலை பண்றதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு சைக்கோத்தனம் சார் இது? புரிஞ்சிக்கவே முடியல சார்.
எல்லாம் உளவியல் நோய் தான், எல்லாம் மென்டல் ஆகிட்டானோ, எல்லாம் பைத்தியக்கார நாய் சுற்றின்னு இருக்கான். சகிப்புத்தன்மை இல்லை. பெத்த குழந்தைய கொலை பண்ணுறது இது ஆல்ரெடி நடந்துருக்குமா நம்ம இதில். குன்றத்தூரில் அபிராமின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு குழந்தைங்களை கள்ளக்காதலுக்காக கழுத்தை நெரிச்சு மென்சோட்ரா ப்ளஸ் மாத்திரை கொடுத்து அதுக்கு பிறகு கழுத்தை நெரிச்சு கொன்னாங்க.
ம்.
இப்போ இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இறந்து போன குழந்தை பார்த்தீங்கன்னா சபிரோஸ், 6 to 7 வயசு, அந்த வயசு பார்டரில் உள்ள ஒரு பெண் குழந்தை. இது ஆலந்தூர் MAC ரோட்டில் உள்ள ஒரு பிரபல ஹோட்டலில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அயனாவரத்தை சேர்ந்த சதீஷ், அவருக்கு ஒரு 38 வயசாகுது. அவர் வந்து ஒரு ஸ்பீக்கர்லாம் ரெடி பண்ணி, பழைய ஸ்பீக்கர்லாம் ரெடி பண்ணி விற்கிற வேலை செஞ்சிட்டு இருந்திருக்காரு. இதில் அவர் 2017ஆம் ஆண்டு இங்கே ஒட்டேரி பக்கத்தில் ஒரு சர்ச்சுக்கு போகிறாரு. அங்கே தான் இவர் காதல் மலருது. காதல் மலர்ந்தோன்னே யார் பேருனா ரெபேக்கா. அவங்க மேலே காதல் மலர்ந்து லவ் பண்ணி பெற்றோர்களோட சமூகத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
ம்.
இது இப்படியே வாழ்க்கை போயிட்டே இருக்குது. வாழ்க்கை போயிட்டுருக்குள்ள இது ரெபேக்கா வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வீக்காக உள்ள குடும்பம் போல இருக்குது. தினம் சொல்லி சொல்லி டீஸ் பண்ணுறது, அசிங்கப்படுத்துறது, ஆமாம், இப்படியா போயிட்டே இருந்திருக்கு.
லவ் மேரேஜ்லயே. ம்.
அப்புறம் அது ஒரு கட்டத்தில் குடும்பமே வந்து பிரிகிற சூழ்நிலைக்கு வந்துடுது. ஒரு இடத்துக்கு முடி பிரிஞ்சிடுறாங்க. குழந்தை வந்து அம்மாட்ட இருக்கியா அப்பாட்ட இருக்கியானப்போ அப்பாட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய குழந்தைக்கு. பெண் குழந்தைகள் லைக் that father தான். ஆண் குழந்தைகள் அம்மாவை விரும்புவார்கள், பெண் குழந்தைகள் அப்பாவை விரும்புவார்கள். அங்கே இருந்துகிட்ருக்கு. இது இடையில ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தெல்லாம் பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்திருக்கு. பஞ்சாயத்து ஓடவுல ஃபைன் டே ஒரு நாள் வந்து ஸ்டேஷனில் சொல்லிட்டு இருக்காங்க, குழந்தை வந்து அம்மாட்ட வளர்கிறதான்ப்பா சட்டம், உன்கிட்ட குழந்தை எப்படி இருந்தாலும் அம்மாட்ட தான் போக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது தப்பு. சட்டம் அப்படி சொல்லலை.
அந்த மாதிரி எதுவும் இல்லையா சார்?
சட்டம்லாம் அது மாதிரி கிடையாது. அப்பா குழந்தை வளர்க்கலாம். அம்மா கேரக்டர் சரியில்லை, அம்மா பல பேரை வச்சுருக்கு, அம்மா ஃபினான்சியலாக வீக்காக இருக்குன்னா அப்பாட்ட தான் குழந்தை வளரும்.
அந்த மாதிரியான ஒரு இதுல ஓகே சார். ஓகே.
இதே அப்பாவுக்கும் பொருந்தும். அப்பா பல பேரோட வச்சுருக்கான், குடிகாரன், பொருளாதாரம் இல்லை, ஒரு அக்கறை இல்லாதவனாக இருந்தால் அம்மாட்ட தான் கொடுப்பாங்க.
ம். ஓகே. இந்த மாதிரியான ஒரு இதுல.
இதுதான் இயற்கை, இதுதான் சட்டம்.
ம்.
ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறாங்க. கோர்ட்டுக்கு போனால் இதுமாரி குழந்தை அம்மாகிட்ட போடணும், அதெல்லாம் போகாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபைன் உடனே வந்து அவன் என்ன செய்கிறான், அவன் ஒரு மிரட்டல் ஒன்று கொடுக்குறான். நீ வந்து குழந்தைய நீ பெற்றுட்டு போனீன்னா உன்னை வந்து நான் என்னையும் கொலை பண்ணிக்கிட்டு குழந்தையும் கழுத்தறுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த அம்மா வந்து ஜூலை 21ஆம் தேதி, 22ஆம் தேதி அஃபென்ஸ், ஜூலை 21ஆம் தேதி ஓடி போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இந்த மாதிரி மறுபடியும் ஓட்டேரியில் இந்த மாதிரி மிரட்டுறான்னு.
இந்த மாதிரி மிரட்டுறாங்க.
அதான் அந்த அந்த நைட்டே வந்து அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு ஆலந்தூர் போய் கிண்டிக்கு பக்கத்தில் ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து அறை எண் 213 அறையில் எடுத்து குழந்தைய வந்து நைட்டெல்லாம் சாக்லேட்லாம் கொடுத்து அந்த குழந்தை வந்து அப்பான்னு நம்பி இருந்திருக்கு. கழுத்தை பிடிச்சி அப்படியே ஒரு இதாக போட்டு அறுத்துட்டான். 3 இன்ச்சுக்கு குழந்தையோட கழுத்தோட டயப்ராமே இவ்வளோ தான் இருக்கும் 7 வயசுக்கு. அறுத்து கொண்டுட்டு இப்படியே காலம் ஒரு 5 மணிக்கு ஃபோன் அடிக்கிறான். யாருக்குன்னா இவனுடைய அக்கா சகோதரி கெசிகாவுக்கு ஃபோன் அடிக்கிறான். அக்கா இந்த மாதிரி குழந்தைய நான் அறுத்து கொண்டுட்டேன், நானும் சாவ போகிறேன், தற்கொலை பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க உடனே அங்கே அடிச்சு இங்கே அடிச்சு லாட்ஜுக்கு அடித்து போலீஸ் எல்லாம் வந்து கதவெல்லாம் திறக்கிறதுக்குள்ளே இவனும் கழுத்து அறுத்துக்கிட்டான். பட் இவன் சாகலை, இவன் ராயப்பேட்டை ஜிஹெச்சில் இருக்கான். செத்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம பெருசாக இறக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
எப்படி சார் இறக்கப்பட தோணும் இப்படி இந்த மாதிரியான ஒரு? எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல சார். இது எனக்கு ஏன் இதை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா, பெத்தா குழந்தைய நீ வந்து சாகுற அளவு கொலை பண்ற அளவுக்கு உனக்கு துணிவு இருக்குன்னா பிரிஞ்சு நீ பாட்டுக்கு நிம்மதியா வாழ்ந்து தொலைய வேண்டியது தானே சார்?
அதுதான் பொசசிவ்னஸ், அதான் பொசசிவ்னஸ் எக்ஸ்ட்ரீம்.
என்ன Possessiveness sir?
இதான் எக்ஸ்ட்ரீம்,
இது வந்து சைக்கோத்தனமா இருக்கு sir. This is not called possessiveness.
அதான் எக்ஸ்ட்ரீம். இந்த ஈகோன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இதில் வந்து நடந்துக்கிட்டு இருக்க ஒரு கூத்து. இந்த ஈகோவில் வந்து அதுக்கப்புறம் பாடியை வந்து நேரம் என்ன செய்கிறாங்கன்னா, இதுக்கு அந்த குழந்தையோட பாடியை வந்து குரோம்பேட்டை ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இவனை ராயப்பேட்டையில் சேர்த்துட்ருக்காங்க. விசாரணை நடக்கிட்டு இருக்கு. அவங்க மேயர்லாம் கூட போயிட்டு வந்தாங்க டெத்துக்கு.
Okay.
இப்போ அதை பற்றி தான் சிவியராக அதை பற்றி விசாரணையெல்லாம் போயிட்டுருக்கு. அவங்க அம்மாவும் விசாரிக்கிறாங்க என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு. போலீஸ் ஸ்டேஷன் இப்போ 2 பேர் மேலே அதில் தப்பு இருக்குது, மிகப்பெரிய தப்பு. ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் மேலே தப்பு சொல்லுவேன், இதை கொஞ்சம் சிவியராக விசாரிச்சிருந்துருக்கணும். இல்லை அவன் கடைசி நாள் குழந்தைய கொன்றுவாங்கன்றவன்லாம் மிரட்டினப்ப நீ ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வான்னு சொல்லி குழந்தைய ஒரு ஹோமில் கூட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கலாம்.
குழந்தை அது வரைக்கும் அவங்க அம்மா கிட்ட தானே சார் இருந்திருக்கும்.
இல்லை இவங்க அப்பாட்ட தான் இருந்திருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்க அப்பாட்ட தான் இருந்திருக்கு.
ஓகே.
இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த லாட்ஜ் நான் அந்த குற்றச்சாட்டு சொல்கிறேன். ஏன்னா லாட்ஜ் வந்து குழந்தையோட ஒருத்தன் வந்து ரூம் போடக்குள்ள எப்படி ரூம் கொடுத்தாங்க? இவங்க அவன் பாலியல் பண்ணுறதுக்கு ஒரு குழந்தைய அழைச்சிட்டு வந்தால் ரூம் கொடுத்துருவானுங்க தானே? அப்படி தானே? யாரோ விட்டு குழந்தைய அழைச்சிட்டு வர்றான், உன் குழந்தைன்னு என்ன ப்ரூஃப் இருக்குங்க? இப்போ பால்
அதெல்லாம் விசாரிக்காம இருந்திருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா சார்?
விசாரிக்கலை, விசாரிச்சிருந்தா ரூம் கொடுத்துருக்க மாட்டான்.
இல்ல அப்பா குழந்தை அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் இவரை காமிச்சிருந்தா கூட அப்ப கூட கொடுத்துருக்கலாம்ல சார்.
என்ன எவிடன்ஸ் இருக்குது? அப்பா குழந்தைக்கெல்லாம் என்ன எவிடன்ஸ் இருக்குது?
சார் போட்டோஸ்லாம் இருந்திருக்காதா சார்? குழந்தை பிறந்தது.
ஏன்னா இப்போ ஒரு ரோட்டில் போகிற பொண்ணோட ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் காமிக்கிறது பெரிய விஷயமா? எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது. என்ன ஃபோட்டோஸ்னால் எவிடன்ஸ்? அது விசாரிச்சிருந்துருக்கணும். லோக்கல் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்துருக்கலாம். சார் ஒருத்தன் வந்து சின்ன குழந்தைய அழைச்சிட்டு வந்து ரூம் போட்டிருக்காங்க சார், அதனால லோக்கல் போலீஸ் வந்திருப்பாங்களே, 100 கூப்பிட்டுருக்கலாம், பரங்கி மேலே போலீஸே வந்திருப்பாங்க. வந்து யாரா என்னடான்னா இது என் குழந்தை தான், எந்த ஏரியாடா நீ? ஏங்க நீங்கள் ஏதோ ஒரு அறந்தாங்கியா இருக்கீங்க, பட்டுக்கோட்டை இருக்கீங்க, மெட்ராஸில் வந்து ரூம் போடுறீங்கன்னா ஒரு மெடிக்கலுக்காக வந்திருக்கிறோம், குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் இங்கே கண்டினியூவாக டெஸ்ட் எடுக்க வந்திருக்கோம்னு சொன்னால் அது லாஜிக் இருக்குது. நீ லோக்கல் ப்ரூஃபை கொடு, ஆதார் கார்டு கொடுத்தா ரூம் போட்டிருப்ப, ரூம் போட லோக்கல் ப்ரூஃப் அயனாவரத்துலேருந்து இங்கே ரூம் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது தந்தையும் குழந்தையும்?
அப்ப உண்மையாவே அவங்க கிட்ட என்ன பொய் சொல்லியிருப்பான்ன்றது நமக்கு தெரியலையே சார்.
லாட்ஜ் தாங்க தப்பு பண்ணது. இந்த உயிர் போனதுக்கு காரணமே லாட்ஜ் தான். கூப்பிட்டு லோக்கல் போலீஸை கூப்பிட்டு சார் ரூமெல்லாம் கொடுத்துட்டு நீ எதுவும் பகச்சிக்க வேண்டாம், ஏன்னா பகச்சியும் கூடாது, உன்னை குத்திருந்தா என்ன பண்ணுறது?
ம். ம்.
போலீஸை கூப்பிட்டு சார் சந்தேகத்துக்கு இடமா ரூம் எடுத்துருக்குறாங்க. இதை பல முறை போலீஸ் வார்ன் பண்ணியிருக்கா இல்லையா? சந்தேகத்துக்கு இடமா ரூமு யாராவது வந்து கேட்டாலோ, இல்லை டெரரிஸ்டாக இருக்கலாம், இல்லை கள்ள நோட்டு கடத்த வரலாம், இல்லை சூதா விளையாட ரூம் போடலாம், இல்லை ப்ராஸ்டியூட் அழைச்சிட்டு வரலாம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உனக்கு தெரியாததா? லாட்ஜ் பார்க்குற லாட்ஜ் பாட்டு நடத்துகிறவனுக்கு தெரியாதா யார் என்னென்னு? அப்படின்னு லோக்கல் போலீஸ் கூப்பிட்டுருந்தா லோக்கல் போலீஸ் வந்திருப்பாங்க. ஐநா வர லிமிட்டு கூப்பிட்டுருப்பாங்க. சார் அது ரொம்ப பிரச்சனையாக போயிட்டுருக்கீங்க, அவன் ஆல்ரெடி குழந்தைய கொல்றேன்னு வேறு சொல்லியிருக்கான், கம்ப்ளைண்ட் 21ஆம் தேதிங்க லான்ச் ஆகிருக்கு, நீங்கள் தயவுசெய்து அப்படியே வைங்க சார், நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்னு இருப்பாங்க. இல்லை எங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்றப்ப ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கலாமே குழந்தைய.
அந்த அளவுக்கு அதுதான் சார் இங்க புரிதல் இல்ல மக்களுக்குன்றது தான் சார் நான் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் வலியுறுத்திட்டு இருக்கேன்.
புரிதல் இல்லைன்னா என்ன இருக்குது? எல்லாருக்கும் எல்லா புரிதலும் இருக்குது. அலட்சியம். நமக்கு என்னான்ட்டு வாழ்ந்தா அப்புறம் எல்லாம் தான் சாக வேண்டியதுதான். இன்றைக்கி உட்காந்து ஒப்பாரி வச்சா எல்லாம் சரியாயிடுமா? இந்த குழந்தை ஒரு வருஷமாக அவன்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. யார் கோர்ட்டுக்கு போனீங்க? இதில் யாருமே கோர்ட்டுக்கு போகல. கோர்ட்டுக்கு போயிருந்தால் அந்த கொலையே நடந்திருக்காது. கோர்ட்டுக்கு போய் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு டிவோர்ஸ் நோட்டீஸோ அல்லது குழந்தைய வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கிளைமர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாலே போதுமே.
இல்ல சார், இப்ப என்ன ரீசனுக்காக இப்ப குழந்தைய கொலை பண்றது? குழந்தை எப்படியும் வந்து இவங்கிட்ட தானே சார் இருக்கு.
பழி வாங்குதல் தான். ஸ்டேஷனில் சொல்லிட்டாங்க குழந்தை அம்மாட்ட தான் போக போகுதுன்னு.
அந்த ஒரு ரீசனுக்காக.
உனக்கு போகிறது குழந்தைய கொன்னுடுறேன் அப்படின்ற ஒரு மனநிலை தான். சைக்கோ தான் எல்லாம். உனக்கு போகிற குழந்தைய நான் அறுத்துடுறேன் அப்படின்னு. கள்ளக்காதலுக்காக ஊரை விட்டு ஓட வேண்டியது தானே. உனக்கு ஊர்மையை என்ன இருந்தால் நீ ஊர்மை, உன்னை யார் வேண்டான்னா அதுக்காக குழந்தைய கொல்லுவாளா? ரெண்டு குழந்தைய பூச்சை பிடிச்சி பார்த்துட்டு தானே இருக்கும். கள்ளக்காதலில் நீ ஊர் மேலே ஓடு, புருஷனை தூக்கி நடு ராத்திரியில் கள்ளக்காதலில் வர சொல்லி கழுத்த இருக்கிறது எந்த வகையில் சரி? மெட்ராஸ்லேருந்து ஹனிமூனுக்கு போகிறாங்க மூணாருக்கு. பயங்கரமான விஷயம் நான் சொல்கிறது. அப்போல்லாம் யூடியூப்லாம் கிடையாது.
ம்.
பகல் ஃபுல்லாக இந்த போட்டிங்கு எல்லாத்துலேயும் ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்.
ஓகே.
நைட்டு ஒரு 7:30 மணிக்கு ஒரு 4 பேர் பூந்து அந்த புருஷனை கொலை பண்ணுறாங்க அடித்து. இவங்களே கம்ப்ளைண்ட் ஆகுறாங்க, அடித்து கொண்டுட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு. அரை மணி நேரத்துலேயே விசாரிச்சுட்டாங்க நீ தான் கொலைக்காரின்னு. மெட்ராஸ்லேருந்து பழைய கள்ளக்காதலில் வர சொல்லி கொலை பண்ணியிருக்கு. இதுக்கு நீ விட்டு முன்னாடியே ஓடி இருக்கலாமே. இதுக்கு கொலை பண்ணாலும் நீ உள்ளே தான் போகிற, கொலை பண்ணாட்டினாலும் நீ உள்ளே தான் போகிற. அதுக்கு விலகியே போயிட வேண்டியதானே, எதுக்கு வீணாக போட்டு அணத்திக்கிட்டு?
உண்மையாவே எந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அடுத்த ஜெனரேஷன் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாவே ஒரு பயமா தான் சார் இருக்கு.
அடுத்த ஜெனரேஷன் ஏன் குறை சொல்கிறீங்க? முன்னாடி ஜெனரேஷனே அப்படி தான் இருக்குது. அடுத்த ஜெனரேஷன் நல்லா படிக்கிறான், சூப்பராக இருக்கான். நான் திருப்பியும் சொல்கிறேன், இன்னும் 20 வருஷம் கழிச்சு ஒரு அருமையான சமுதாயத்தை நம்ம சந்திப்போம்.
ஓகே. இந்த ஜெனரேஷன் மட்டும் தான் இப்படி இருக்குன்றத நீங்க சொல்றீங்களா சார்?
ஆமாம், அடுத்த ஜெனரேஷன்லாம் எவன் கொலை பண்ணிட்டு திரிறான்? அவன் வேறு லெவலில் போயிட்டுருக்கான். ஓயோ ரூம் போட்டு அவன் வேறு கல்ச்சர் போயிட்டான், ஃபாரினுக்கே போயிட்டான் அவன். பிடிக்கலையா போயிட்டே இரு, டாட்டா பாய். அந்த பொண்ணுங்களும் டாட்டா பாயின்ட்டு போயிட்டே இருக்குதுங்களே.
ஸோ லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பிடிக்கலன்னா பிரியறது அப்படின்ற அந்த மைண்ட் செட்.
அவ்வளவுதான். அவன் அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு அவன் போயிட்டான்.
அப்ப இது எந்த மாதிரியான ஒரு மனநிலையில சார் இந்த ஜெனரேஷன் இருக்காங்க? ஸோ அடுத்த ஜெனரேஷன் கூட
டிப்ரெஷன் தான்மா, டிப்ரெஷன்மா. சம்பாதிச்சாகணும். இப்போ இவன் கொலை பண்ணிட்டான், இந்த அயோக்கிய மேலே இந்த நம்ம சரி பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப தப்பான முடிவு. கழுத்தாக அறுத்தது. ஒரு மூச்சை வச்சு தலைவணி வச்சு இருந்தால் கூட எனக்கு அவ்வளோ பெருசாக தெரிஞ்சிருக்காது. கழுத்து அப்படியே ஆப்பிள் இருக்கிற மாதிரி அறுத்தா எப்படி இருக்கும்?
அப்போ இது ஒரு தரப்பு மட்டும் நீங்கள் எப்படி தப்பு சொல்கிறீங்க? இன்னொரு தரப்பு அந்த தாய் பக்கமும் ஒரு தப்பு இருக்குல்ல. நீ அந்த குழந்தைய கேட்ச் பண்ணியிருக்கணும்ல. முதல்ல புருஷன் பொண்டாட்டி ஆன பிறகு சண்டை போடுறதே தப்பு. புருஷன் பொஞ்சாதி டிவோர்ஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் அப்பா அம்மா டிவோர்ஸ் பண்ணக்கூடாது, அது தப்பு அப்படின்னு பெரிய லாஜிக் இது.
புருஷன் பொண்டாட்டி, அப்பா அம்மான்றதுக்கே எவ்வளோ ஒரு கேட்டகரி பிரிச்சு.
கேட்டகரியே பிரிஞ்சிருதுல்ல. அப்பா அம்மா ஆயிடுறோம்ல, நம்ம யாருக்குங்க வாழ்கிறோம்? ஒரு லியோன்னு ஒரு படம் வந்துச்சு, படம் தோல்வியை தழுவுனுச்சு.
ம்.
அது முக்கியமான காரணம், அதில் ஒரு பெரிய லாஜிக் மிஸ்டேக் இருந்துச்சு. அதாவது நம்ம யாருக்காக சம்பாதிக்கிறோம்? நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு. நம்ம பிள்ளைய நரபலி கொடுத்தாதான் நான் நல்லா இருப்பேன்னு ஒரு வேண்டுதல் இருந்தால் செய்வோமா?
கண்டிப்பா மாட்டோம் சார்.
அதான் அந்த லியோ படத்தில் வந்து தப்பே அதுதான். அந்த பிள்ளைய நரபலி கொடுத்ததுனால தான் நல்லா இருப்போங்கிறத படமே ஃப்ளாப் ஆச்சு. அதே தான் எல்லாருக்கும் சொல்கிறேன், நம்ம பிள்ளைகளை எப்படி நம்ம கொலை பண்ணுறது? நம்ம செத்து போவோம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், அப்படி தானே எல்லாம் வாழ்கிறோம். ஏங்க பிள்ளைங்க மேலே இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், நம்ம மேலே தான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், என் மேலே தான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். நான் செத்த பிறகு என் பிள்ளைங்க பொண்டாட்டி பிள்ளைங்க யாரை கேட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது.
சார் அப்போ நீங்க சொல்றீங்கல்ல, இது எந்த ஜெனரேஷன் சார் இப்படி இருக்காங்க? 80ஸ்ம் இருக்க முடியாது. 90s and 2Ks தான் இந்த மாரி இருக்காங்கன்னு சொல்றீங்களா சார்?
90s எல்லாம் நல்லா தான் கல்யாணம் பண்ணி வாழ்கிறான். பாவம் நல்லவனுங்க அவனுங்களாம், அவனுங்களுக்கு என்ன தெரியும்? ரொம்ப அப்ராணியான ஒரு டீம் நாங்கள்லாம்.
<laughs>
நாங்கள்லாம் அப்பாவியான ஒரு டீமுமா.
பாதி பேருக்கு கல்யாணமே ஆகலன்னு சொல்லி.
ஆமாம், பாதி பேர் கல்யாணம் எவ்வளோ, மீதி பேர் கல்யாணம் ஆகி அப்படியே தியாகி போல் வாழ்ந்துட்டு இருக்கான். பாவம் நல்ல டீம் இவங்கெல்லாம். 80ஸ்லாம் வந்து பெண்கள் தங்களை அடிமையாக ஒத்துக்கொண்ட காலங்களாக நான் நினைக்கிறேன். கணவன் நான் ஸ்லேவ் டிக்ளேர்டு. 90ஸ்ல பொண்ணு கிடைக்கல, நீ ரொம்ப மேலே, நான் அடிமை அப்படி இவன் முடிவெடுத்துட்டான். 20s தான் இப்போ ஒரு வேறு லெவலில் போயிட்டுருக்காங்க. அதை பற்றி கேரிங்கே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இல்லை எல்லா காலகட்டங்கள்லையும் நான் சொல்கிற பிரச்சனை இருந்து தானே இருக்குது.
ம்.
நாவரசு ஜான் டேவிட் நீங்கள் கேள்விப்படலையா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
படிக்க போன இடத்துல ஒரு ரேக்கிங்கில் கொலை நடக்குது.
ஆமா சார்.
அப்புறம் பிரேமானந்த சாமி படம் ஓட்டலையா?
சார் அதெல்லாம் எப்ப ம்.
இன்றைக்கி வரைக்கும் நித்யானந்த சுவாமி படம் ஓட்டுறாரு. தர்மசாலாவில் பெரிய லெவலில் சொல்கிறாங்க இஷ்யூ, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கு போகிறான் தர்மசாலாவை பற்றி. டேய் உன் மேலே ஒரு அலிகேஷன் சொன்னால் இல்லைன்னு சொல்லு, இல்லை ஆமான்னு சொல்லு, கோர்ட்டுக்கு எப்படி போவ நீ?
ம்.
லாஜிக்கலி எவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது அவங்க சொல்கிற விஷயங்களில். இங்கே சத்துகுரு உட்காந்து படம் ஓட்டிட்டு இருக்காரு. முதல் நாள் ஒரு பொண்ணு ஓடுது, அடுத்த நாள் கிணத்துலேருந்து புலமாக எடுக்கிறாங்க. ஏன் யா என்னையா யார் இப்படி எப்படி ஆச்சு இது? உள்ள ஒரு தகன மேடையே இருக்கான், தனியார் தகன மேடையே வச்சிருக்காரு சத்குரு நாயுடு. நீ ஒரு படி மேலேயே போயிட்டுடா பாருங்க.
ஜக்கி வாசுதேவா சார்?
ஜக்கி வாசுதேவ் சத்குரு தானே ஒரு பேர், என்னமோ ஆளாளுக்கு ஒரு பேர் வச்சுங்க. ஜக்கி வாசுதேவ் ஜட்டி வாசுதேவ் ஏதோ வைக்க வேண்டியதானே வாய்க்கு வந்ததை அவர் பேர் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு, படம் ஓட்டுறாரு. பல ஆயிரம் கோடி காசு இருக்குது. சித்திரை திருவிழா பெரிய பெரிய நடிகையெல்லாம் போய் பரவச நிலையில் அப்படியே அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே புலகாங்கிதமாக ஆகி நிற்கிறாங்க.
மகா சிவராத்திரிக்கு சார்.
மகா சிவராத்திரிக்கு எவ்வளோ பெரிய ஆக்டிங் இதெல்லாம். எல்லோரும் காசு கொடுத்து அழைச்சிட்டு போய் நடிகை நடிகைகளை வச்சு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. எல்லா காலங்கள்லையும் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பிரேமானந்தாவே பாடம் நடத்திட்டு போயிட்டான் போலிச்சாமிக்கு. இன்றைக்கி வரைக்கும் நித்யானந்தா அப்படி ஓடிக்கிட்டு தானே இருக்காங்க.
தாய் அன்னபூர்ணி போயிட்டு கொஞ்சம் டீம் போகுது. எப்படி இதெல்லாம் பாசிட்டிவ்? சொல்வதெல்லாம் உண்மையில். கள்ளப்புருஷனை சேர்த்து வைக்க பஞ்சாயத்துக்கு வந்தவங்க இன்னைக்கு அன்னபூர்ணி ஆகிட்டாங்க. தாய் அன்னபூர்ணியா
சார், அவங்களுக்காக சிலையெல்லாம் வடிச்சு வச்சிருக்காங்க, சிலையெல்லாம் வந்து நிறுவி வச்சிருக்காங்க சார்.
வடி அது என்ன
என்னோட மக்கள் என் மேல வச்சிருக்கிற ஒரு அபரிவிதமான அன்பு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிலை இது பண்ணது மட்டும் இல்லாம இப்ப 3வது கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க சார்.
ஸ்தபதிக்கிட்ட பண்ணி அது செலவு வைக்க அடுத்த செலவு வந்தான், அடுத்த செலவு வந்தான்.
3வது கல்யாணம் பண்ணிக்கிட்டது சார், அவங்க 3வது கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுத்துருக்காங்க சார். முதல் ஹஸ்பண்டோட ஆவி தான் 3வது ஹஸ்பண்டுக்குள்ள இருக்கு, அவர் தான் இதுக்கு இவருக்குள்ள வந்திருக்காரு, அதனாலதான் நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வேற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க சார்.
அப்போ இந்த மூணாவது ஹஸ்பண்டோட ஆவி அடுத்த புருஷன்ட்ட போயிடுமா? கல்யாணம் பண்ணிக்கிறது லாஜிக்கு, விருப்பம்டா கல்யாணம் பண்ணிக்கிடுங்க. அதுக்கே கடவுள் பேரை சொல்கிறீங்க. கடவுள் is a largest சப்ஜெக்ட்டுமா. இருக்கு இல்லைங்கிறதுக்குள்ளே நான் பேசுனது இல்லை. ஏன்னா பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குது. அண்ணாந்து பார்க்குறேன் ராஜராஜ சோழனை. நான் எப்படி அவனை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அடையாளப்படுத்தி வச்சுருக்கானே. உங்களுக்கு இல்லையா கடவுள் இல்லையா? சரி இல்லை இல்லைன்ட்டே போயிடுங்க. உங்களுக்கு இருக்கா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுங்க. நீங்கள் பியூர் வெஜிடேரியன் தான் சாப்பிட்றீங்க, நல்லா சாப்பிடுங்க, உங்கள் விருப்பம் அது. பருப்பு ரசம் மோர் தயிரை போட்டு ஏற்றுங்க, நான் வேண்டான்னு சொல்ல. அதுக்கு அசைவம் சாப்பிட்ற என்னை வந்து ரெண்டாம் தரமாக பார்க்கக்கூடாது. நான் அசைவம் தான் விரும்பி சாப்பிட்றேன். வெஜிடேரியன் சாப்பிட்றோன்னு இவன் அறிவு கட்டவன்னு நான் பார்க்குறது இல்லைல்ல. மாற்று பார்வை இருக்கக்கூடாது.
சார், இங்க புரிதல் தானே சார் இல்லை. இப்ப திருப்பி திருப்பியும் ஒரு விஷயம் இங்க என்ன பேசப்படுது அப்படின்னா புரிதல். எந்த மாதிரியான புரிதல் இப்ப மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு? சட்டம் அவங்களுக்கு தெரியுமா? இது நான் தொடர்ந்து உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கேன். எந்த அளவுக்கு சட்டம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோம்? மக்களுக்கு எந்த அளவுக்கு சட்டம் புரிதல் இருக்கு?
இக்னரன்ஸ் ஆஃப் லாங்கிறதே அஃபென்ஸ். சட்டம் தெரியாமையால் நான் தவறு செய்து விட்டேங்கிறது அஃபென்ஸ். முதல் சட்டமே அதுதான். என்ன கொலை செஞ்சால் உங்களுக்கு தண்டனை கிடைக்குன்னு தெரியாதா? கற்பழிச்சா உங்களுக்கு தண்டனை கிடைக்குன்னு தெரியாதா? எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். இவ்வளோ இந்த இவ்வளோலாம் மேட்ச் பண்ணக்குள்ள கூலிப்படைக்காரெல்லாம் எவ்வளோ பரவாயில்லன்னு தோணும்.